Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சன்னா மசாலா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 1/4 கிலோ அளவு வெள்ளை கொண்டக்கடலை எடுத்து நல்லா ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நம்ம ஊற வச்ச அதே தண்ணியோடையே நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துடலாங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வெந்துடும். ஒரு 4 விசில் வச்சிடலாம். இப்போ கடலை வேகிறதுக்குள்ளே நம்ம மசாலாவுக்கு தேவையான மசாலாவெல்லாம் கொஞ்சம் நம்ம வறுத்து வதக்கி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க, சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூடவே 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிராம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பட்டை சின்ன சைஸ் பட்டை எடுத்து வச்சுருக்கேன். 2 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கல்பாசி இதை சேர்த்து இதையும் இது கூட சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு 7-8 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாங்க. இந்த மசாலாவுக்கு நல்ல ஒரு திக்காகும், ரெண்டாவது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த முந்திரி பருப்பு.
இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது கூடவே என்ன சேர்க்க போகிறோம்னா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கசகசா எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ரெண்டாவது மசாலா வந்து நல்லா ஒரு கிரேவி, நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிரேவி கொடுக்கும். அதுக்காக நான் அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இருந்தால் கசகசா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா முந்திரி பருப்பு அதிகமாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாம் ரொம்ப இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க, ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம சன்னா மசாலா தாளிச்சிடலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். அடுத்ததாக நம்ம வதக்கி அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ மசாலாவை நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும் மசாலா. இப்போ நல்லா மசாலாவெல்லாம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நான் 4 விசில் வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம சேர்த்துடலாம். அதில் நம்ம வேக வச்ச அந்த தண்ணியோடையே நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வேறு எந்த தண்ணியும் சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நம்ம கடலை வேக வைக்கும் போதும் சேர்க்கலை. இப்போ நான் கல் உப்பு சேர்க்குறேன். இப்போ இது ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இதை நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி சேர்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான அட்டகாசமான சன்னா மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. இது பரோட்டா, இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் செஞ்ச இந்த சன்னா மசாலா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.